விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் தமிழக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி வெ கணேசன் திடீர் ஆய்வு. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் தமிழக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி வெ கணேசன் திடீர் பாதுகாப்பு உடை அணிந்து ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வில் தமிழ்நாட்டின் கொரோனா தொற்றை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்பதில் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் கொரோனா முற்றிலுமாக ஒழிக்கப்படுகிறதோ அன்றுதான் எனக்கு மகிழ்ச்சிகரமான நாள் என குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் இந்த ஆய்வு செய்த பொழுது இருநூறுக்கும் மேற்பட்ட படுக்கை வசதிகள் உள்ளன. தற்பொழுது எழுபத்தி ஆறு கொரோனா தொற்று நோயாளிகள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு போதுமான அளவிற்கு ஆக்சிஜன் வசதி செய்யப்பட்டுள்ளது. மாண்புமிகு முதலமைச்சர் குறிப்பிட்டதைப் போல இங்கு வருகின்ற எந்த ஒரு கொரோனா தொற்று நோயாளிகளுக்கும் இடமில்லை, படுக்கை வசதி இல்லை, ஆக்சிஜன் வசதி இல்லை என்று சொல்லக்கூடாது என்கிற அடிப்படையில் மருத்துவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று இங்கு நூற்றி ஐம்பது கொரோனா தொற்று நோயாளிகளுக்கு ஆக்சிஜன் வசதியோடு அவர்களுடைய உயிரை காப்பாற்றுகின்ற வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்கின்ற வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மருத்துவர்களுக்கு அறிவுறுத்தினார். ஆய்வில் சாராட்சியர் பிரவீன்குமார், வருவாய் வட்டாட்சியர் சிவக்குமார், அரசு முதன்மை மருத்துவர் எழில், காவல் துணை கண்காணிப்பாளர் மோகன், காவல் ஆய்வாளர் விஜயரங்கன், போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் ராமச்சந்திரன் மற்றும் நகர செயலாளர் தண்டபாணி, மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் அருள்குமார், நகர இளைஞரணி அமைப்பாளர் பொன்கணேஷ், மாவட்ட வழக்கறிஞர் துணை அமைப்பாளர் ரவிச்சந்திரன், ஆசிரியர் பக்கிரிசாமி, நகர துணைச் செயலாளர் நம்பி மற்றும் சுந்தரமூர்த்தி, மாவட்ட பிரதிநிதி ஆட்டோ பாண்டியன், நகர இளைஞரணி மார்க்கெட் பிரபு, நகர மாணவரணி கார்த்திக், நகர நிர்வாகிகள் ராம்சிங், முரளி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.